நான் எவ்வளவுதான் துவா கேட்கிறேன், ஆனா அல்லாஹ் எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறான், ஏன் தான் கொடுக்காம இருக்கானோ அப்படின்னு தானே நினைக்கிறோம். நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்கப்புறமா அதை நினைக்கிறோமா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மனுஷன் தான் என்னதான் நினைக்கிறானோ அதெல்லாம் கிடைக்குது. ஃபர்ஸ்ட் அவன் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைக்கிறான். உடனே அவன் ஒரு காட்டுக்குள்ள போயிடுறான், ரொம்ப அமைதியா பீஸ்ஃபுல்லா அங்க இருக்கு. அப்ப எனக்கு ஒரு விருந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறான். அங்க விருந்து சாப்பாடு வருது, அதை சாப்பிட்டு முடிச்சிடறான். ஸோ டயர்ட் ஆயிட்டான். இப்ப தூங்கணும் அப்படின்னு நினைச்ச உடனே உனக்கு ஒரு பெட் வருது, அதுல நல்லா தூங்கிடுறான். இப்ப அவன் நினைக்கிறான், இங்க ஏதாவது ஒரு புலி வந்து என்னை கடிச்சு சாப்பிட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி அங்க ஒரு புலி வந்து கடிச்சு சாப்பிடுது. இது மாதிரிதான் நிறைய நேரங்கள்ல நம்ம தவறான விஷயங்களை அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம், நமக்கு தெரியாத விஷயங்களை கேட்கிறோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலம், அல்லாஹ்வே அறிந்தவன், நம்ம எதையுமே அறியாதவர்கள் அப்படின்னு. ஆனா நம்ம அதை தெரியாம அல்லாஹ் கிட்ட தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கோம். இருந்தாலும் கூட நம்மளோட துவாவை அல்லாஹ் அக்செப்ட் பண்ணிட்டு நமக்கு அதை பாதுகாப்பா மாத்தி தர்றான். நம்ம கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்கிறது இல்ல. ஒண்ணு இம்மையில கொடுப்பான், இல்லைன்னா மறுமையில நமக்கு அதை நன்மையாக்கி கொடுப்பான்.